நாம் எல்லாம் ரமலானுடைய மாதத்தை அடைந்திருக்கிறோம். அல்லாஹ் நம் அனைவருக்கும் இந்த மாதம் முழுக்க எல்லா அமல்களையும் பரிபூர்ணமான இஹ்லாஸோடும் முழுமையான தியாகத்தோடும் செய்யக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக. இது ஒரு முதல் நாளில் என்ன ஒரு ஆர்வத்தோடும் என்ன ஒரு ஈமானிய உணர்வோடும் இந்த நாட்களை நாம் முன்னோக்குகிறோமோ, அதே போல ரமலானுடைய கடைசி பிறையினுடைய கடைசி நிமிடம் வரைக்கும் அந்த முழுமையான கூவத்தையும் முழுமையான ஆர்வத்தையும் அமல்களுடைய தௌஃபீக்கையும் அல்லாஹ் பரிபூர்ணமாக நசீபாக்கி தருவானாக. பொதுவாக ஏதாவது ஒரு நாட்கள் அமல் செய்கிறது பெரிய விஷயம் இல்லை. ஏதாவது 2-3 நாட்கள் திடீர்னு தொழுகிறோம், இபாதத்தில் ஈடுபடுறோம், இது பெரிய விஷயம் இல்லை. அல்லாஹ்வுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான அமல் என்ன அப்படின்னா, ஷைத்தானுக்கு ரொம்ப வெறுப்பான அமல், அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிச்சமான அமல் என்ன அப்படின்னா, ஒரு அமலை தொடர்படியாக செய்கிறது. ஒரு நாள் செய்ய மாட்டார். இதே போல 29 நாளும் தராவியில் இருப்பார், 29 நாட்கள் நோன்பு இருப்பார், 29 நாட்களும் தஹஜ்ஜத் தொழுகுவார், 29 நாட்களும் குர்ஆன் ஓதுவார். இது இருக்கிறதே, இது அல்லாஹ்வுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான அமல். அருமையான அல்லாஹின் அடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரிசுத்த குர்ஆன்ல ஏராளமான அற்புதமான சில வார்த்தைகள் எல்லாம் சொல்லுவான். வருஷம் வருஷம் நம்ம ஒவ்வொரு விதமாக பேசுகிறோம். இப்போ இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு நாம் ஓதப்பட்ட 1.5 ஜுசுக்கள்ல ஒரு ரொம்ப அற்புதமான 2 வார்த்தை அல்லாஹ் சொல்கிறான். அந்த 2 வார்த்தை எல்லாம் எங்கே சொல்கிறாங்க, அது முக்கியம். யூதர்களை பற்றி எல்லாம் சொல்லிட்டு வரான். யூதர்கள் யாருன்னா, உலகத்திலேயே இஸ்லாமிய சமுதாயத்தின் மீது கடுமையான காழ்ப்புணர்ச்சி கொண்ட சமுதாயம் யாருன்னா யூதர்கள் தான். இப்பெல்லாம் அவங்கள பற்றி சொல்லிட்டு வரும்போது அவங்க எப்படிப்பட்டவங்க, நீங்கள் இஸ்லாத்தில் இருக்கிறத அவங்க பிரியப்பட மாட்டாங்க அப்படிங்கிற சொல்லிட்டு வரும்போது ஆயத்து கடைசியில் எல்லாம் சொல்லுவான், ஃபாஃபு வஸ்ஃபஹு, நபியை எல்லாம் இருக்கட்டும், ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, தயவு செஞ்சு அவங்கள மன்னிச்சு மறந்து ஒதுங்கி வந்துருங்க. வார்த்தை என்ன? ஃபாஃபு வஸ்ஃபஹு, அவங்கள மன்னிச்சிருங்க, அதை மறந்து ஒதுங்கி வந்துருங்க நல்லா சொல்கிறான். அந்த ஆயத்து முடிகின்றது. இப்போ இங்கே விளங்க வேண்டிய அடிப்படை 2 விஷயம் என்னன்னா, அல்லாஹ் ஏதோ மன்னிக்க சொன்னது முஸ்லீம்கள் அல்ல, தவறு செய்த சகோதரர்கள் அல்ல. இஸ்லாத்திற்கும் முஸ்லீம்களுக்கும் கடும் எதிரி, எப்படியாவது பெருமானாரை கொலை பண்ணிருன்னு பார்க்கக்கூடிய சமுதாயம் நிறைய சூழ்ச்சி பண்ணிட்டானுங்க. அங்கே அல்லாஹ் சொல்றான், மன்னிச்சிருங்க, மறந்துருங்க, ஒதுங்கி வந்துருங்கன்னு சொல்றான். ஏன் சொல்லணும்? 2 காரணம் யோசிச்சு பாருங்க. மனிதனுடைய மூளை எப்படிப்பட்டதுன்னா, தனக்கு யார் அநியாயம் செய்தாரோ தவறு செய்தாரோ அதை பற்றி யோசிச்சுட்டு இருக்கும்போது ரெண்டு விஷயம் நடக்கும். ஒன்று, அதை தாண்டி தன்மேல் அன்பாக இருக்கக்கூடிய தன்னை நம்பி இருக்கக்கூடிய உறவுகள், குடும்பத்தாரை, நண்பர்களை மறந்துடுவார். அதை பற்றியே பேசிக்கிட்டு இருப்பார், இவங்களை யோசிக்க மாட்டார். அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்னா, உங்களை சுத்தி முஸ்லீம்கள் இருக்கிறாங்க, அதை பாருங்க, இவர்களை மன்னிச்சு விட்டுருங்க. இதே தான் நம்ம வாழ்க்கையிலையுமே நமக்கு பிரச்சனை பண்றவன் தொல்லை பண்ணவன்னு நினைச்சே வாழ்க்கையில ஓட்டிட்டு இருந்தோம்னா நம்மை சுற்றிருக்கின்ற உறவுகளை தானாக மறந்துடுவோம், அவர்களை பத்தி யோசிக்கவே மாட்டோம். ரெண்டாவது, அல்லாஹ் இந்த ஆயத்துல ஏன் அப்படி சொல்றான் அப்படின்னா, உலகத்தில் நீ அடுத்த கட்டத்திற்கு வாழ்வில் முன்னேறி போகணும் அப்படின்னா சில தவறுகளை சில குற்றங்களை நீ மன்னித்து சரி போப்பா அப்படின்னு சொன்னாதான் நாம் முன்னேற முடியும். அதை யோசிச்சுட்டே இருந்தோம் அப்படின்னா நாம் முன்னேற முடியாது. நபிக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு என்னன்னா, இந்த முழு உலகத்திலும் தீனை கொண்டு போய் சேர்க்கணும். அதனால் அவங்க அந்த தவறு பண்ணாங்க இந்த தவறு பண்ணாங்கன்னு மனசுக்குள்ள போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்க போக வேண்டிய பாதை போக முடியாது. இதே தான் நமக்குமே கூட சில நேரங்களில் ஏதாவது தவறு நடந்துச்சுன்னா அதையே யோசிச்சுட்டு இருப்போம். அருமையான பெருமக்களே, அதை மன்னித்து மறந்து அதை கடந்து போகணும். பொதுவா ஃபஅஃபு இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அரபிலன்னா, அரபுடைய இலக்கிய பெருமக்கள் சொல்வார்கள், ஒரு விஷயம் அது நடக்கவே இல்லை என்பதை போல வர்றது. இப்போ எப்படின்னா, இன்னைக்கு எல்லாரும் மன்னிச்சிடுறோம், ஓ தப்பு செய்கிறாருங்க மன்னிச்சிட்டோம், ஆனால் நாங்கள் பேச மாட்டோங்க, சலாம் சொல்ல மாட்டோங்க, அவர் தப்பு செஞ்ச அப்பப்போ குத்தி காட்டுவாங்க. அப்படி அல்ல, தவறே நடக்காததை போல நடந்து கொள்வது. என்ன அர்த்தம்? மன்னிச்சு அடுத்த நேரம் பார்த்தா அதே பிரியத்தோட அதே முகபத்தோட பேசுவார். எந்த கலக்கத்தையும் அவர் உள்ளத்துல பார்க்க முடியாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியை கொலை செய்ய பார்த்தாங்க, நபி அவதூறு சொன்னாங்க, நபியினுடைய கண்ணியத்தை டேமேஜ் பண்ணாங்க. யாரு? மக்காவாசிகள். இந்த எல்லா பாவத்தையும் பண்ணது குறைஷி பெருமக்கள். ஃபத்ஹை மக்கா 8 வருஷம் கழிச்சு பெருமானார் மக்காவுக்கு வெற்றி பெற்று வராங்க. மக்கா முழுக்க என்ன பேச்சுன்னா, நாம முஹம்மதை இவ்வளோ பாடுபடுத்தினோமே, நம்மளை இன்னைக்கு என்ன செய்ய போறாருன்னு தெரியல, அவர் நினைச்சாருன்னா நம்மளை கொலை கூட பண்ண முடியும், எல்லாம் பயப்படுறாங்க. அபூ சுஃபியான் உட்பட பயப்படுறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிற்குள்ளே நுழைகின்ற போது சொன்ன முதல் வார்த்தை, எனக்கு எதிராக சூழ்ச்சி செய்த எல்லோரையும் மன்னித்து விட்டேன், என்னை கொலை செய்த நினைத்தவர்களை மன்னித்து விட்டேன், என்னை திட்டியவர்களை மன்னித்து விட்டேன், அவதூறு சொன்னவர்களை மன்னித்து விட்டேன். இதான் பெருமானார். வாழ்வில் நாம் அடுத்தவர்களை மன்னிக்க பழகணும். என்னைக்கு பழக போறோம்? மன்னிக்கணும், மன்னித்து மறக்கணும். பல நேரங்களில் பாருங்க, மனைவி செஞ்ச தவறு 10-15 வருஷம் ஆயிருக்கும், ஆனால் மன்னிக்க மனசு வராது, இன்னும் அதை நோண்டிக்கிட்டே பேசிக்கிட்டே இருப்பார். அதை மன்னித்து மறக்கணும். ஒரு அண்டை வீட்டார் செய்த தவறு 5 வருஷம் 6 வருஷம் ஆச்சுங்க, ஆனா இன்னும் மன்னிக்கல, சலாம் சொல்லி பேசல. ஒரு கணவன் செய்த தவறு இன்னும் மன்னிக்கல, இன்னும் பேச ஆரம்பிக்கல. ஒரு மகன் செய்த தவறு, ஒரு தந்தை செய்த தவறு, ஒரு நண்பர் செய்த தவறு, அந்த தவறுனால உறவு முறையே வீணா போச்சு. சொல்ல போனா அவங்க பேசவே இல்லை.
என்று மன்னித்து அதை மறந்து அதை கடந்து போக போகிறோம். அருமையான பெருமக்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சொல்கிறான் குர்ஆன்ல, மன்னியுங்கள், மறந்து அதை கடந்து போங்க. அருமையான பெருமக்களே, குர்ஆன்ல நீங்க பார்த்தீங்க அப்படின்னா இரையச்சமுடைய அடியார்கள் யார்? அல்லாஹ்வுடைய இரையச்சமுடைய அடியார்களை பத்தி அல்லாஹ் சொல்லும்போது சொல்ல ஒரு ஆயத்துல அவங்களுடைய முக்கியமான பண்பு என்னன்னா வல் ஆஃபீன அனின்னாஸ், அல்லாஹ்வுக்காக வேண்டி மன்னிச்சு பழகிடுவாங்க. தப்பு செஞ்சிட்டாங்க ஏதோ ஒண்ணு, அதை மன்னிச்சு பழகிடுவாங்க. இப்ப மன்னிப்பது என்பது இது அடியார்களுடைய மிக முக்கியமான கடமைகள்ல ஒண்ணு. அருமையான அல்லாஹின் அடியார்களே, அது மாத்திரமல்ல, உங்களுக்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தெரியும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா யார்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மனைவி, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுடைய மகளார். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா நபியுடைய மனைவிமார்கள் ஆக சிறந்த நபி மனைவிமார்கள்ல ஒருத்தவங்க. ஒரு கட்டத்துல பாருங்க, ஒரு போர் நடக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த போரில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கூட்டிட்டு போயிருக்கிறாங்க. பொதுவாக நபி ஒரு மனைவியை கூட்டிட்டு போறது வழக்கம். போர் முடிகின்றது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தேவைக்காக வேண்டி சுய தேவைக்காக போயிருக்கிறாங்க. போன இடத்துல செயின் தவறு விட்டுட்டாங்க. அந்த செயினை தேடுறதுக்காக திரும்ப போனாங்க. கூட என்ன நினைச்சிட்டாங்கன்னா, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அந்த ஒட்டக பெட்டியில் இருக்கிறாங்கன்னு நினைச்சுக்கிட்டு அந்த பெட்டியை சுமந்துட்டு புறப்பட்டுட்டாங்க. ஆனா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா உள்ள இல்லை. அந்த படை புறப்பட்டு மதீனாவுக்கு போகுது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சுய தேவையெல்லாம் முடிச்சு செயினை தேடி பார்த்துட்டு வந்து பார்க்குறாங்க, படையெல்லாம் புறப்பட்டு போயிருச்சு. இப்போ இவங்களை கூட்டிகிட்டு போக ஆள் இல்லை. ஆனால் ஒன்று மட்டும் தெளிவாக இருந்தாங்க, நாம் எங்கேயும் போக வேணாம், எங்கே தவறணுமோ அங்கேயே இருப்போம், நம்மை அழைப்பதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்பாடு செய்வாங்க. அங்கேயே இருக்கிறாங்க, காத்திருக்கிறார்கள், படுத்து தூங்கிடுறாங்க. நபியோடைய வழக்கம் என்னன்னா, படை போனதற்கு பிறகு எல்லாவற்றையும் தாண்டி ஒரு நபர் என்ன செய்வாங்கன்னா பின்னாடி வர சொல்லுவாங்க. ஏதாவது பொருள் சாமான தவறு விட்டுட்டு இருந்தா அதை எடுத்து வரதுக்காக ஒருத்தர் இருப்பார். அப்படி ஒரு சஹாபி என்ன செய்யறாருன்னா வராரு. வர வழியில பார்க்குறாரு, ஒரு பெண்மணி படுத்திருக்கிறாங்க. புரிஞ்சுக்கிறாரு, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா புரிஞ்சுக்கிட்டாரு. இன்னால் இல்லாத இன்னால் சத்தமா சொல்றாரு. பேசலாம் இல்லை, பெயர் சொல்லல, எதுவும் பேசல, இன்னால் இல்லா ஓதுறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா விழிச்சு கொள்றாங்க. எந்திரிச்சோட தன்னுடைய முகத்தை மூடிக்கொள்றாங்க. அந்த தான் அமர்ந்திருந்த ஒட்டகத்தை அந்த சஹாபி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு கொடுத்துட்டு ஒதுங்கி நிற்கிறாங்க. அன்னை ஆயிஷா நாயகி மேலே ஏறி உட்காந்துட்டாங்க. இவர் அந்த கைத்தை பிடிச்சிக்கிட்டு இவர் முன்னாடி வராரு. அந்த பெண்மணி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா பின்னாடி வராங்க. பின்னாடி ஒட்டகத்தில் வராங்க, இழுத்துட்டே வராரு. இப்போ மதீனாவுக்குள் நுழையிறாங்க. மதீனாவுக்குள்ள நுழையும் பொழுது சில முனாஃபிக்குகள் பார்த்துடுறாங்க, நயவஞ்சகர்கள். இத்தனை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சஹாபிட்ட பேசலை, எந்த பதிலும் சொல்லலை, எந்த விதமான விஷயம் நடக்கலை. இந்த முனாஃபிக்குகள் பார்த்து என்ன செஞ்சாடுறாங்கன்னா, இந்த விஷயத்தை பூதாகரமாக மாற்றி மதீனா முழுக்க என்ன பரப்பிடுறாங்கன்னா, பெருமானாருடைய மனைவி அல்லாஹ் பாதுகாக்கணும் தவறானவோடு போயிட்டாங்க, தவறு செஞ்சிட்டாங்க.
இதை பரப்புறாங்க. பெருமானாரோடு இருந்த சஹாபாக்கள், வலுவான ஈமானுடைய சஹாபாக்கள் யாரும் என்ன செய்யலைன்னா நம்பல, அவதூறு உறுதியா இருந்தாங்க. ஆனா பாருங்க, சம்பவத்துல முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, யாருடைய உள்ளத்தில் ஈமான் பலகீனமாக இருந்ததோ அதுல ஒரு சில சஹாபாக்கள் இந்த பேச்சுக்கு தாக்கமாயிட்டாங்க. எப்படி தாக்கமாயிட்டாங்கன்னா, ஒருவேளை நடந்திருக்குமோ, முஸ்லீம்கள் தான், சஹாபி தான், ஈமான் பலகீனம், அதனால என்ன செஞ்சாங்கன்னா முனாஃபிக்கள் சொல்ற பேச்சுல சில விஷயத்த ஒருவேளை நடந்திருக்குமோ, ஆயிஷா பண்ணியிருப்பாங்களோன்னு சொல்லி வேற சிலர்கிட்ட போய் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி பலகீனமான ஒரு 3 சஹாபாக்களுடைய பேர் ஹதீஸ்ல வருது. அதுல ஒருத்தர் யாருன்னா மிஸ்தஹ் ரலியல்லாஹு அன்ஹு. இந்த மிஸ்தஹ் யார் அப்படின்னா, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவ்வப்பொழுது தன்னிடம் இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை கொடுத்து அவர் வாழ்வை முன்னேற்றக்கூடியவர். மிஸ்தஹ் ஒரு ஏழையான சஹாபி, பெருசா சம்பாத்தியில ஒண்ணும் இல்லை. அபூபக்கர் ரலியல்லாஹுடைய வருமானத்துல தான், சதகா பணத்துல தான் இவர் வாழ்க்கையை ஓட்டிட்டு இருக்கிறாரு. அபூபக்கர் ரலியல்லாஹுடைய மகளார் தான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. இப்ப இந்த விஷயம் அபூபக்கர் ரலியல்லாஹு காதுக்கு வருது. அதாவது உங்க மகளையும் அந்த சஹாபையும் தவறா இணைச்சு பேசின பாவத்துல முனாஃபிக்குகள் மட்டும் இல்ல, நீங்க யாருக்கு இத்தனை நாள் உதவி செஞ்சுட்டு இருந்தீங்களோ அந்த மிஸ்தகம் இருக்கிறார். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்ட உடனே என்ன சொன்னாங்கன்னா, அப்படியா, வாழ்க்கையில் இனிமேல் நான் அவரிடத்தில் எந்த விதமான உதவியும் செய்ய மாட்டேன், அவர்கிட்ட பேச மாட்டேன்னு உறுதி எடுக்கிறான். இப்ப அந்த சம்பவம் தெரிந்தவங்களுக்கு தெரியும், நீளமான சம்பவம், 1.5 மாசம் 2 மாசம் முடியுது. அல்லாஹ் தொடர்புடைய 10 ஆயத்துகளை இறக்கி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா நிரபராதி நல்லா நிரூபிச்சுட்டான். அல்லாஹ் அந்த 10 ஆயத்துக்கு பின்னால் என்ன சொல்றான் பாருங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு பத்தி அல்லாஹ் பேசுறான் அந்த ஆயத்துல. அல்லாஹ் அபூபக்கருடைய அந்த மகிமை பெருமை எல்லாம் சொல்லிட்டு அல்லாஹ் சொன்னா, ஃபாஃபு வஸ்ஃபஹு அலா துஹிப்பூன ஐ யக்ஃபிரல்லாஹு லகும். மரங்களே மன்னிச்சிருங்களே, கடந்து போகலாம் இல்ல, எதற்காக? அலா துஹிப்பூன ஐ யக்ஃபிரல்லாஹு லகும். அப்படி செஞ்சா அல்லாஹ் உங்களை மன்னிப்பதை நீங்கள் பிரியப்படவில்லையா? எங்க நீங்க அவரை மன்னிச்சிருங்க, உங்களை யார் மன்னிப்பா? அல்லாஹ் மன்னிப்பான். ஒருவேளை நீங்க அவரை மன்னித்தால் அல்லாஹ் உங்களை மன்னிக்க தயாராக இருக்கிறான் சொன்ன உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், நான் மிஸ்தஹை மன்னித்து விட்டேன்.
நான் எந்த உதவியை மாதம் மாதம் செய்து கொண்டிருந்தேனோ என் மௌத்து வரைக்கும் செய்வேன்னு சொன்னாங்க அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. தன்னுடைய மகளை பற்றி அவதூறாக பேசிய ஒரு நபர், அந்த நபருக்கு அல்லாஹ் சொன்னதுனால மன்னிச்சாங்க, அல்லாஹ்வுடைய மன்னிப்பை பிரியப்பட்டார்கள். மௌத்து வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில மிஸ்தஹ் ரலியல்லாஹு அன்ஹு உதவி செஞ்சுட்டு இருந்தான். அருமையான பெருமக்களே, என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, வாழ்க்கையில் அடுத்தவர்களை மன்னிக்காமல் மறவாமல் கடந்து போகாமல் அடுத்தவர்கள் செய்த குற்றங்களை வைத்துக் கொண்டிருந்தால் முதல் பேஷன் நம்ம தான், முதல் நோயாளி நம்ம தான். வாழ்க்கையில சந்தோஷம் போறதுக்கு முதல் காரணம் என்னன்னா, அடுத்தவங்க பண்ண தப்பையே நினைச்சு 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 நாம இன்னைக்கு சந்தோஷமாக மறந்துடுறோம். அண்ணனை மன்னிப்பது, தம்பியை மன்னிப்பது, தாய் தந்தையரை மன்னிப்பது, மகனை மன்னிப்பது, மனைவியை மன்னிப்பது, நண்பரை மன்னிப்பது, மன்னித்து கடந்து போய் அவர்களோடு சலாம் சொல்லி பரஸ்பரமாக உறவாடுவதுதான் நம்முடைய சந்தோஷத்துக்கு வழி. அறிஞர் எழுதுறாரு பாருங்க ஒரு விஷயத்தை ஒண்ணு, இதை நான் சொல்லி முடிச்சிடறேன். நானு ஒரு நபர் எந்த லாபத்தை எதிர்பார்க்காமல் ஒருவன் தவறு செய்ததை மன்னிக்கிறான் என்றால் அது அவன் பலகீனமானவன் என்பதற்கு அர்த்தம் அல்ல, அவன் பலமானவன் என்பதற்கு அர்த்தம். உண்மையிலேயே ஒரு பலசாலி யாருன்னா அடுத்தவர்களை மன்னித்து பழகுவான். அடுத்து சொல்றாரு, ஒருவன் மன்னிக்கிறான் என்று சொன்னால் அந்த தவறையெல்லாம் இவன் பொருந்தி கொண்டான் என்று அர்த்தம் அல்ல. சமுதாயத்திலும் அந்த உறவுக்கு மத்தியிலே இணக்கம் ஏற்பட வேண்டும் என்பதற்காக சகித்துக் கொள்கிறானே தவிர அந்த தவறை இவன் பொருந்தி கொண்டான் என்று அர்த்தம் அல்ல. அதனால் அந்த பண்பை நாம் உருவாக்கணும். வாழ்க்கையில் உள்ளத்தில் யார் மீதெல்லாம் கசடுகள் இருக்கிறதோ, யார் மீதெல்லாம் வருத்தங்கள் இருக்கிறதோ, நியாயமான வருத்தமாக இருந்தாலும் சரி, நியாயமான கோபமாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வுக்காக இன்றே மன்னியுங்கள், அதை மறந்து விடுங்கள், அதை நடக்காததை போல கடந்து சென்று அவர்களோடு சலாம் சொல்லி பரஸ்பரமான வாழ்க்கையை மேற்கொள்ளுங்கள். அல்லாஹ் இந்த ரெண்டு வார்த்தையில் அதை தான் சொல்கிறான். ஃபஅஃபு வஸ்ஃபஹு அலா துஹிப்பூன யக்ஃபிர் அல்லாஹு லக்கும். அப்படி செஞ்சீங்க அப்படின்னா அல்லாஹ்வுடைய மன்னிப்பு உங்களுக்காக காத்திருக்கிறது. வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் இந்த உயர்ந்த குணத்தை, மேலான ஒரு சங்கை மிகுந்த இந்த மன்னிக்கின்ற மறக்கின்ற குணத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்கி தருவானாக. வாழ்கின்ற காலமெல்லாம் ஈமானோடு வாழ்ந்து மரணிக்கின்ற பொழுது கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹை சொல்லி வண்ணமாக அல்லாஹ் மௌத்தை நசீபாக்கி தருவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.